தை அமாவாசையை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் நந்தவனத்தில் குவிந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தும் தர்ப்பணம் செய்தும் வழிபாடு. மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு சொந்தமான அனைத்து இந்து சமுதாய சங்க நந்தவனம் சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் அமைந்துள்ளது. நந்தவனத்தில் மயானமும் சத்தியமூர்த்தி நகரில் சிவன் கோவிலும் கீழே பவானி ஆறும் அமைந்துள்ளது. காசிக்கு இணையாக இந்த நந்தவனம் கருதப்படுகிறது. அதனால் ஏராளமான மக்கள் திதி கொடுக்க வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் தை மாத அமாவாசை நாட்களில் அதிகமான மக்கள் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது வழக்கம். மேலும் தை அமாவாசையை முன்னிட்டு தங்களது முன்னோர்களை நினைத்து நீர்நிலைகளில் குளித்துவிட்டு பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களின் பூரண ஆசி கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நிலையில் இன்று தை அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்தனர். வழக்கமாக பதிமூன்று புரோகிதர்கள் மட்டுமே நந்தவனத்தில் பணியில் இருக்கும் நிலையில் இன்று தை அமாவாசையை முன்னிட்டு நாற்பது புரோகிதர்கள் பணியில் உள்ளனர். இவர்கள் நந்தவனத்திற்கு வந்த மக்களுக்கு திதி மற்றும் கர்ம காரியங்களை செய்தனர். மக்கள் விரும்பி கொடுக்கும் தொகையை பெற்றுக்கொள்ள புரோகிதர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்த மக்கள் அதனை பவானி ஆற்றங்கரையில் கரைத்து நீராடி தங்களது முன்னோர்களை நினைத்து வழிபட்டனர். மேலும் மக்களின் வசதிக்காக முதலுதவி மையம், ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. நீண்ட நேரம் காத்திருக்கும் மக்களுக்கு டீ, பிஸ்கெட், குடிநீர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆற்றில் மக்கள் இறங்காமல் இருக்க தடுப்புகள் அமைக்கப்பட்டது. மக்களை வரிசைப்படுத்தி வழிகாட்டும் பணியில் அனைத்து இந்து சமுதாய நந்தவன சங்கத்தினர் தன்னார்வ பணியில் ஈடுபட்டனர். இதற்காக அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமுதாய சங்க நந்தவன தலைவர் ஆறுமுகம், செயலாளர் சுகுமார், பொருளாளர் அருணாச்சலகுமார் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.